Hi friends, welcome to Yashikar. Double இல்லை triple damakka அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மகாநதி சீரியல் இதுக்கு மேலே 3 டைம்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது நம்மளோட விஜய் டிவியில். ஆஃப்டர்நூன் 12 o'clock வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஈவினிங் வந்து 7:30க்கு வந்து அன்னையோட எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ரிப்பீட் வந்து மறுபடியும் நைட்டு 10:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. உண்மையிலேயே இது பெரிய சர்ப்ரைஸ் தான் நம்மளோட மகாநதி சீரியல் ரசிகர்கள் எல்லாருக்குமே. ஃபஸ்ட்டு வந்து மகாநதி சீரியல் ரசிகர்களுக்கு சொல்லிக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நெகட்டிவிட்டி போயிட்டுருக்கு நம்மளை சுற்றி. இந்த ஃபேன்ஸு அந்த ஃபேன்ஸு இவங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ நெகட்டிவிட்டி, அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. இதில் நம்மளா வந்து புதுசாக எதையும் க்ரியேட் பண்ண வேணாம், உருவாக்க வேணாம். இவங்க லைக் போடல, இவங்களோட பிக்ஸ்க்கு வந்து இவங்க லைக் போட்டிருக்காங்க, இதுக்கு போடலை அப்படின்லாம். எல்லாருமே கொஞ்சம் பிஸியான பர்சன்ஸ். ஒவ்வொருத்தரோட போஸ்ட்டு இது அதெல்லாம் பார்த்து லைக் போட்டுட்ருக்கணும் அப்படின்னு யோசித்து பண்ணிகிட்ருக்க மாட்டாங்க. கடந்து போயிட்டே இருப்பாங்க அவங்களோட பிஸி ஸ்கெடியூலில். நம்ம தான் கொண்டாடிட்டுருக்கோம், அவங்க ஆனால் கண்டுக்க கூட இல்லை ஆர்டிஸ்ட் எல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 600 எபிசோட்ஸ் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 100 100க்கும் செலிப்ரேஷன் அப்படின்றது நம்ம ரசிகர்கள் பண்ணலாம், ஆர்டிஸ்ட்டும் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம் இல்லையா? எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். இது மகாநதி சீரியலுக்குமே பொருந்துகிற ஒரு விஷயந்தான். எதிர்பார்க்காம நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வர சர்ப்ரைஸ் எல்லாமே இன்றைக்கி எபிசோட் மாதிரி, அதாவது லவ் you பொண்டாட்டி அப்படின்னு சொன்னது, அதே மாதிரி லவ் you புருஷா அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரி கூடுதலான ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதே எதிர்பார்த்து அது நடக்கலை அப்படின்னும் போது கொஞ்சம் வருத்தம் இருக்கும். எதுக்காக நீங்கள் வந்து அவங்க லைக் போடுறாங்களா போடலையா அப்படின்னு உன்னிப்பாக கவனிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு சீரியல் பிடிச்சிருக்குல்ல, பார்க்குறீங்கல்ல, ரசிக்கிறீங்கல்ல, உங்களோட செலிப்ரேஷனை நீங்கள் பண்ணுங்கள், அவ்வளோதான். அவங்க ஏன் போடல, இவங்க ஏன் போடல, இவங்க போடுறாங்க அவங்க போடுறாங்க, இவங்களோட பிக்ஸுக்கு மட்டும் இவர் லைக் போடுறாரு, இதுக்கு போட மாட்டேங்கிறாரு, இதெல்லாம் தேவையில்லாத ஆராய்ச்சி. நம்மளுக்கு இருக்கிற அந்த டைமில் வந்து ஓடிட்டே இருக்கும். இதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. தேவையில்லாத டிப்ரெஷன் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டாம், கடந்து போயிட்டே இருங்க, அவ்வளோதான். இப்போ இந்த 3 டைம்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிறதே இன்னும் கூடுதலான நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது எல்லாமே பாசிட்டிவ் ஆக்கிறது ரசிகர்களோட கையில் தான் இருக்குது. புரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்போ அந்த 7:30 டைம் ஸ்லாட்லேருந்தே துரத்தி விடுறதுக்கு ஐடியா பண்ணிட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பாக நம்ம ரசிகர்களே வந்து கொடுத்துட வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து.